Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Dinamalar நாளிதழ் மற்றும் SSVM கல்விக் குழுமம் இணைந்து கலையும் கைவண்ணமும் என்ற தலைப்பில் கோடைக்கால பயிற்சி முகாம்களை அடுக்குமாடி குடியிருப்புகளில் நடத்தி வருகிறது. ஓவியம் மற்றும் ஆபரணங்கள் தயாரிக்க முகாமில் இலவசமாக பயிற்சி அளிக்கப்படுகிறது. Covai Thelungupalayam குஜன்ஸ் அடுக்குமாடி குடியிருப்பு, வடவள்ளி தக்ஷா சன்ஸ்ரே அடுக்குமாடி குடியிருப்பு, துடியலூர் காசா கிராந்தே காஸ்மாஸ் அடுக்குமாடி குடியிருப்பு ஆகியவற்றில் இன்று முகாம் நடைபெற்றது. கேரள முரல் ஓவியம், ஆப்பிரிக்க ஓவியம், அலங்கார ஆபரணங்கள் தயாரிப்புக்கான பயிற்சிகளை ஃபெவிகிரில் நிறுவன வல்லுநர்கள் அளித்தனர்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேன்வாஸ்ல இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ ஒரிஜினல் மெத்தட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 5 மெத்தட்ஸ் வந்து அதில் ஃபாலோ பண்ணுவாங்க ஸ்டெப்ஸு. ஃபஸ்ட்டு வந்து டிசைனை வந்து பென் ஆர் பென்சிலில் வந்து ட்ரா பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து அவுட்லைன் போடுவாங்க. நம்ம நார்மலி அவுட்லைன் வந்து எதில் போடுவோம் அப்படின்னா பிளாக் கலர் தான் போடுவோம். அது வந்து ரெட் கலர் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. நேச்சுரல் கலர்ஸ் மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க.
பயிற்சி பொருட்கள் அனைவருக்கும் இலவசமாக வழங்கப்பட்டன.
இந்த எக்ஸிபிஷன்லேருந்து நான் நிறைய Art அண்ட் கிராஃப்ட்ஸ் எல்லாம் பழகியிருக்கேன். அவங்க வந்து என்ன டவுட்ஸாக இருந்தாலும் கிளியர் பண்ணி தராங்க, நல்லா சொல்லித் தராங்க.
இந்த எக்ஸிபிஷனில் எனக்கு நிறைய கிராஃப்ட்டு அந்த மாதிரி நிறைய கற்றுருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே மாதிரி கிராஃப்ட்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. ஏதாவது ஹெல்ப் கேட்டால் சீக்கிரமாக பண்ணி கொடுத்துருவாங்க. அப்புறமா நல்லா எஜுகேஷன் கூட இது நல்லா இம்ப்ரூவ் ஆகும்.
இந்த Art Camp நடத்துறதுனால எங்களுக்கு ஒரு சேஞ்ச் ஆஃப் மைண்ட். இந்த லீவில் வந்து ரொம்பவே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதனால் நாங்கள் ரொம்பவே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிறோம். அதனால் ஆர்ட்ஸ் வந்து எங்களுக்கு எப்போவுமே வந்து ஒரு நல்ல இதுதான் எங்களுக்கு கொடுக்குது. எங்களுக்கு development, creativity and change of mind ரொம்பவே இந்த டெவலப் ஆகுது.
நல்லா இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ரொம்ப ஃபன்னாக இருக்குது. நாங்கள் இன்னொரு டைம் பண்ணோன்னு ரொம்ப ஈகராக இருக்கோம்.
நான் இங்கே வந்து சம்மர் கேம்ப் வந்திருக்கேன். அது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதில் நான் ஆர்ட்டு ப்ளஸ் கிராஃப்ட் இருந்தது. அதில் நான் கிராஃப்ட்டில் இருந்தேன். அந்த கிராஃப்டில் சந்திராயன், அதுக்கப்புறம் பப்பட் கொடுத்துருந்தாங்க. சந்திராயன் வந்து ஃபஸ்ட்டு பெயிண்ட்டு பண்ணுறதே ஒரு மாதிரி கசமுசா கசமுசான்னு போட்டுச்சு. அதுக்கப்புறம் கட் பண்ணி ஒட்டினதுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த மாதிரி பப்பெட்டு ரெண்டு ஜிராஃபு கேட் மாதிரி அந்த மாதிரி ஃபிங்கர்ஸ் பப்பெட்லாம் போட்டிருந்தோம். அதனால் ரொம்ப கேம்ப் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சம்மர் கேம்ப் வந்திருக்கேன்.
இங்கே நல்லாவே சந்திரயான் 3, அதுக்கப்புறம் பப்பெட்ஸ் பண்ணோம். பப்பெட் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சந்திரயான் ரொம்ப கஷ்டமாக, அதுக்கப்புறம் சூப்பராக இருந்துச்சு.
இங்கே எல்லாமே சொல்லி கொடுத்தது நல்லா இருந்துச்சு. இந்த சந்திராயனும் வந்து பெயிண்டிங் வந்து ஹார்டாக இருந்துச்சு. But cutting and folding and pasting நல்லா இருந்துச்சு அண்ட் ஈஸியாக இருந்துச்சு. எனக்கு வந்து இந்த எல்லாத்த விடையுமே அந்த சந்திராயன் தான் பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் எனக்கு என்னோடய செகண்ட் ஃபேவரட் வந்து ஒரு பேர்ட் ஃபிங்கர் பப்பெட்டு மாதிரி செஞ்சுருக்கோம். அது வந்து என்னோடய செகண்ட் ஃபேவரட்.
நான் இந்த சம்மர் கேம்ப்காக வந்திருக்கேன். இந்த சம்மர் கேம்ப் ஜாலியாக தான் இருக்கா. இந்த சந்திரயான் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது, போக போக ஈஸியாக இருந்தது. பெயிண்டிங்கில் நான் சேரல, கிராஃப்டில் சேர்ந்துட்டேன். பப்பட்ஸும் பேப்பர் ரோஸ் வந்து நல்லா இருந்தது. சந்திரயான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, ஆனால் போக ஈஸியாக இருந்தது.
நான் வந்து இங்கே சம்மர் கேம்புக்கு வந்திருக்கேன். இங்கே வந்து நான் சந்திரயான் பண்ணேன். அது வந்து ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு. ஆனால் ஸ்டிக்கிங் அண்ட் பேஸ்டிங் நல்லா இருந்துச்சு, ஃபோல்டிங். அதுக்கப்புறம் நான் வந்து பப்பட்ஸ் பண்ணேன். அந்த பப்பட்ஸில் நான் கேட்டும் ஜிராஃபும் பண்ணேன். அதுவும் ஈஸியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் இயர் இதை வச்சாங்கன்னா நான் மறுபடியும் வந்து சேருவேன்.
தெரியாத விஷயத்த கற்றுக்கிறதுக்கு யாருக்கும் எந்த ஏஜும் தடையும் இல்லை. எப்போ வேணால், யார் வேணால், என்ன வேணால் கற்றுக்கலாம். இதெல்லாம் புதுசாகவும் இருக்குது, நான் இன்னோவேட்டிவாகவும் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸோடு செய்யும் போது இன்னும் கொஞ்சம் ஜாலியாகவும் இருக்குது. எங்களுக்கு பிடிச்சிருக்கு. எங்களுக்கு எல்லாருக்குமே என்ஜாய் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கோம். எவ்வளோதான் வீட்டில் ஒர்க் இருந்தாலும் இதை பண்ணும்போது மைண்ட் டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாம் ரிலீஃப் ஆகி நாங்கள் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. தினமலருக்கும் ஃபெவிக்ரில் கம்பெனிக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
புதுசாக நிறையா கற்றுக்கிறதுக்கு நிறையா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக இதை கற்றுக்கும் போது ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாகவும் ஜாலியாகவும் இருக்குது. ஸோ நாங்கள் புதுசாக கற்றுக்கும் போது இன்னும் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாக தான் இருக்குது. So thanks for Dinamalar and Fevicryl company. Thank you.
வண்ணங்களால் உயிர் கொடுக்க, எண்ணங்களால் ஓவியம் வரைய, கற்பனை திறனை கொட்டி தீத்திட வண்ணக்கோல் குச்சியும் இங்குண்டு, கற்றுக் கொடுக்க சிறந்த வல்லுநர்களும் இங்குண்டு. கைத்திறனால் சிறந்த ஆபரணங்களை உருவாக்க ஆவலுடன் காத்திருக்க, வண்ணங்களும் வண்ண தூரிகைகளும் நிறைந்திருக்க, அழகு பெண்மணிகளும் மழலை சிறார்களும் ஒருபுறம் இருக்க, ஈகை குணம் கொண்ட ஆசிரியர்கள் மறுபுறம் இருக்க, உலக நடப்பை வெளிச்சம் போட்டு காட்டும் Dinamalar பத்திரிகை என்று களிப்போடு தொடங்கட்டும், கற்றவர்கள் சிறக்கட்டும்.
இதெல்லாம் வந்து நாங்கள் முதல் தடவையாக வந்து இதெல்லாம் நாங்கள் இந்த வரைகிறது இதெல்லாம் பார்க்குறோம். இந்த வண்ணங்கள்லாம் கொடுக்கறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் வந்து எங்களோட பள்ளி நாட்களுக்கே போன மாதிரியான ஒரு சந்தோஷம் கிடைக்கிது. அது வந்து இவங்க சொல்லிக் கொடுக்கறது ரொம்ப எளிமையாக இருந்தது. ரொம்ப நல்லா இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி ரொம்பவே நல்லா இருக்குது. Thanks தினமலருக்கு மிக்க நன்றி.
இந்த Art கிளாஸ் நிஜமாக ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக எனக்கு பயங்கர டிவியேஷனாக இருக்குது, மைண்ட் ரிலாக்ஸ்டாக இருக்குது. எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட், என்னால் பெயிண்ட் பண்ண முடியுமாங்கிறது வந்து இங்கே வந்ததுக்கப்புறமா என்னோட டேலண்ட்டை வெளிக்கொண்டு வந்த மாதிரி இருந்தது. And thanks for the whole team, எங்களை எப்படி என்கேஜ் பண்ணதுக்கு, ப்ளஸ் கிட்ஸையும் அந்த அளவுக்கு என்கேஜ் பண்ணியிருக்காங்க. அண்ட் நாளைக்கும் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும்னு நம்புகிறோங்க. Thank you.